அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் இன்று மிளகாய் விதை போடுறதை பற்றி பார்க்க போகிறேன். இப்போ இனி இந்த ரெண்டாம் மாதம் செடிகள் விதை போடலாம். உதாரணத்துக்கு மிளகாய் செடி, கத்தரி செடி அவைகளை ரெண்டாம் மாதத்தில் போடக்கூடிய காலம். அதனால் நாங்கள் இன்று மிளகாய் விதை போடுறதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மிளகாய் விதை போடுறதுக்கு நான் ஒரு பெட்டி எடுத்து, அதாவது ஒரு ஆப்பிள் பெட்டிகளோ, அதாவது கடையில் நீங்கள் வசதியாக இப்படி ஒரு பெட்டி எடுக்கலாம், அல்லது ரெஜிஃபோம் வசதியாக கூட இருந்தால் கூட அதையும் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இந்த கார்ட்போர்ட் பெட்டிக்குள்ள ஒரு பொலித்தீனை வச்சுட்டு இதுக்குள்ள கோ கொம்போஸ்ட் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் மிளகாய் விதை போடுறதுக்கு. இதுக்கு எடுத்திருக்கிற மண் கோகோஸ் பிட்டும் மற்றது கொம்போஸ்டும் தான் எடுத்திருக்கிறோம். இந்த கோகோஸ் பிட் கட்டியாக இருக்கிறபடியினாலே அதை நாங்கள் தண்ணி விட்டு உளுத்தி எடுத்திருக்கிறோம். விதை போடுறதுக்கா போடுறதுக்காக நான் இந்த ரெண்டையும் மேலே போடுறதுக்கு கீழே கொம்போஸ்ட்டை போட்டேன்னா நான் விதையை போட்டுட்டு போடுறதுக்காக கொம்போஸ்டையும் இந்த கோகோஸ் பிட்டையும் கலந்தெடுக்கிறேன். இப்போ கீழ்படியாக மண் என்ன எடுத்திருக்கிறேன், கொம்போஸ்ட்டையும் எடுத்திருக்கிறேன். அதுக்கு மேலே கலந்த கோகோ பீட்டும் கொம்போஸ்டையும் கலந்ததை நான் மேலே ஒரு படியாக மெல்லிய படியாக அதை பரவுறேன். இதுக்கு இதுக்குள்ள நீங்கள் கொம்போஸ்ட்டுக்குள்ள இப்படி பரவி விடையக்குள்ள இப்படியான கட்டிகள் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் எடுத்து விடலாம். உங்களுக்கு பரவேக்குள்ளேயே தெரியும், நல்ல தூள் தூளாக இருக்கிற இதாக இருக்க வேணும். அப்போ தான் போடுற விதைகள் எல்லாம் ஒழுங்காக முளைக்கும். இப்போ நான் விதை போடுறதுக்கு விதை எங்கே இருந்து எடுத்தேன்னு சொன்னால், நான் இப்போ ஒரு மூன்று நாலு வருஷமாக தொடர்ந்து நாங்களே மிளகாய் நடுறபடியினாலே அதில் இருந்து தான் விதைகள் எடுத்து கொண்டிருக்கிறேன். பல விதமான சோட்டங்கள், அதாவது பல விதமான வகைகளான மிளகாண்டு நடுறதால எது உங்களுக்கு விருப்பமோ அதுன்ற விதையை நீங்கள் தொடர்ந்து பாவிக்கலாம். அல்லது ரெண்டு மூன்று விதமான மிளகாய் கூட நடலாம். நான் இப்போ எடுத்திருக்கிறது கொஞ்சம் உரைப்பான மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன். ஆக கடும் உரைப்பிலே எங்களுக்கு ஏற்ற ஒரு மிளகாய். அப்போ அந்த மிளகாயை நீங்கள் உடைக்கல உரைப்புன்னு சொல்லி சொன்னால் கையால் நீங்கள் உடைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அது சாப்பிடக்கலையோ அது பட்ட இடமெல்லாம் அப்புறம் உரைச்சு கொண்டே இருக்கும். ரெண்டு மூன்று நாளைக்கு அந்த உரைப்பு இருக்கும். உங்களாலே அது பழக்கம் என்று சொல்லி சொன்னவன் கையாலேயே மெதுவாக பிளந்து போட்டு உடைச்சு கொட்டலாம். இப்போ நான் உடைச்சு கொட்டினது போல கொட்டலாம். இல்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் கரையால் கத்திரிக்கோலால் மெதுவாக பிளந்து போட்டு க ஒரு தடியாலேயோ இல்லை கத்திரிக்கோலாலேயோ மெதுவாக தட்டி விடலாம். அல்லது கையுறை போட்டு நீங்கள் தாராளமாக அதை உடைச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பாருங்க, நான் உடைச்சு எடுத்த விதையை பார்க்க போகிறேன். இப்போ இந்த விதையை எடுத்திருக்கிறேன். இதை கையால் போட்டேன்னு சொல்லி சொன்னால் என்னடா பரவி எங்கும் தூவி போட வேணும். அப்போ அதனால் நான் கையுறை போட்டுத்தான் அதை போட போகிறேன்.
இப்போ இதை நாங்கள் போடக்குள்ள எங்குமே ஒரே இடத்துல குமிக்காமல் பரவி போட வேணும். ஒரு சிலர் இதை ஊற விட்டு கூட போடுவார்கள். ஆனால் இது தேவை, அது எங்களுக்கு அது தேவையில்லாத மாதிரி இருந்தது. ஏன்னு சொன்னால் இந்த கொம்போஸ்டும் கொக்கோ பீட்டும் சேர்த்து போடக்குள்ள எல்லாம் நல்ல மண் நல்ல லூஸாக சாஃப்டாக இருக்கிறபடியினால எங்களுக்கு அது தேவையில்லை. அப்போ அதை நாங்கள் நேரடியாகவே அதை போடுறோம். நாங்கள் இதுக்குள்ள இந்த மண்ணோட, அதாவது கொம்போஸ்டோட கோகோ பீட்டு கலக்கிறதுன்ற நன்மை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒன்று ஈரலிப்பாய் வச்சிருக்குது வச்சிருக்குது மற்றது அதோட மண்ணை இறுக விடாது. அதை விட நாங்கள் பிடுங்கி நடைக்குள்ள கூட அது ஒவ்வொன்றொவ்வொன்றா தனித்தனியாக பிடுங்குறதுக்கு இலகுவாக இருக்கும். நாங்கள் இதே ரெண்டாம் மாதமே இதை விதையல் போட வேண்டும். செடிகள் என்று சொல்லப்படுகின்ற மிளகாய், கத்திரிக்காய், வெண்டி இவைகளை எல்லாம் ரெண்டாம் மாதமே நாங்கள் போட வேண்டும். இப்போ நாங்கள் இதை போட்டுட்டு உள்ளுக்குள்ள வெளிச்சம் உள்ள இடத்துல தான் வைக்க போகிறோம். ஜன்னல் தட்டிலே இல்லை ஜன்னல் குந்தில நல்ல வெளிச்சம் உள்ள சூரியன் படக்கூடிய இடத்துல நாங்கள் இதை வைக்கலாம். ஒவ்வொரு நாளுமே அதை தண்ணி தெளிக்கல நல்லா காஞ்சிருக்கோன்ட்டு பார்த்து தெளிக்கணும். ஈரம் இருக்கையிலேயே ஈரத்தை ஈரத்தை தெளிச்சோம்னு சொன்னால் அவடம் பூஞ்சணம் பிடிச்சிடும் அல்லது அவடம் முளைக்காது, அப்படி பழுதாயிடும். நீங்கள் அதை அறிஞ்சு தொட்டு பார்த்து காஞ்சிருக்கோன்ட்டு சொல்லி தெளிக்க வேணும் அல்லது ஸ்ப்ரே பண்ண வேணும். நீங்கள் தண்ணியை கப்புக்குள்ள கொண்டு போய் அப்படியே ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றினால் விதைகள் ஒரு பக்கம் ஒதுங்கிடும் அல்லது முளை வர்றதுகள் அதுகள் உடைஞ்சு அதுகள் அழிஞ்சிடும். பிறகு நாங்கள் இது எப்போ வளர்ந்து இதை முளைச்சு வர நாங்கள் பிறகு மூன்றாம் மாதம் கடைசி நாலாம் மாதத்துல தனி சாடிக்குள்ள தனியாக சின்ன சின்ன கப் இதுக்குள்ளேயே தனித்தனியாக்கி அதை பிடுங்கி தனிப்படுத்த வேணும். தனிப்படுத்தினதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் அந்த மண்ணோட இறுகி வேரெல்லாம் வச்சு வந்தா போல பிறகு நாங்கள் அந்த சாடியில இருந்து புடுங்கைக்குள்ள மண்ணோட சேர்ந்து வரும். அதை பிறகு அஞ்சாம் மாதம்தான் செடிகளோ கொடிகளோ அஞ்சாம் மாதம் தான் இங்க குளிர் நாட்டுல வாழ்ற நாங்கள் வெளியில தோட்டத்துக்கு வைக்கிறதா இருந்தா அஞ்சாம் மாதம் வச்சால் குளிருக்கு பா குளிர்ல இருந்து தப்பும். என்னடா நாலாம் மாதத்துல நீங்கள் அவசரப்பட்டு வெயில் அரிக்கிறத கண்டு நாலாம் மாதத்துல வெளியில கொண்டு போய் ஒருத்தருமே நடாதீங்கோ. என்னென்னு சொன்னால் நாலாம் மாதம் எல்லா எல்லா இடத்துலையுமே ரெண்டும் கெட்ட வெதர்ன்னு சொல்லி ரெண்டு கிழமை நல்ல வெயில் அரிக்கும். ஒரு ரெண்டு நாள்லயே மைனஸ் கிராட் வந்ததுன்னு சொன்னா அது அப்படியே அழுகிடும், செடியா இருந்தானே கொடியா இருந்தானே. நீங்க அந்த ரெண்டாம் மாதம் வெளியிலே டிரெக்டா நடுறதுன்னு சொன்னால் வெங்காயம், உள்ளி, மற்றது பீட்ரூட் கிழங்கு வகை இருக்குதானே, அதுக்கு நீங்க நடலாம். செடிகளும் கொடிகளும் அஞ்சாம் மாதம் தான் தோட்டத்துக்குள்ள நடுங்கோ. அதை அது மட்டும் பாதுகாத்து நல்ல உருப்படியான கண்டுகளை அதை வளர்த்தெடுக்கிறது வீட்டுக்குள்ளே வச்சு, அல்லது நீங்கள் ஒரு சிலர் கராஜா இருக்கட்டும், அதுக்கண்டு ஒரு ரூம் ஒதுக்கி அதுக்கேற்ற லைட் பூட்டி அப்படியெல்லாம் வச்சிருப்பீங்க. பெருந்தோட்டமாக செய்கிறீங்கள், அதுக்குள்ள நீங்கள் பாதுகாத்து வச்சிருக்க வேணும். ஒவ்வொரு நாளுமே அதை கவனித்து காய விடாமல் தண்ணி ஏற்றி பாதுகாத்து கொண்டு வாங்கும். இப்போ நாங்கள் மிளகாய் எல்லாம் மேலே பரவி போட்டதை க பார்த்துட்டீங்க. இப்போ இதுக்கு மேலே நாங்கள் கொம்போஸும் மற்றது கோகோஸ் பிட்டும் கலந்துருக்கிறத எடுத்து தூவுறோம். இந்த மிளகாயை மூடி நிற்கிற மாதிரி இருந் இருக்க வேணும், தெரிஞ்சும் தெரியாதது மாதிரி. ஆக மொத்தமாக போடக்கூடாது, அப்புறம் அது முளைச்சி வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாயிடும். அப்போ நீங்கள் மெல்லிய படியாக எடுத்து மேலேயா அப்படியே தூவி மூடி விட்டு வேணும். இதை நாங்கள் மெல்லிசா, அதாவது கோகோஸ் பீட்டை கலக்கிறதுன்ற நோக்கம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பிடுங்குறதுக்கு இலகு, மற்றது காய விடாமல் வச்சிருக்கும், ஈரலிப்பாக வச்சிருக்கும். இப்போ நான் மேல் படியாக மூடி இருக்கிறேன். இந்த இடக்கிட தெரிகிற விதையை பக்கத்தில் உள்ள அந்த மண் இதால் மூடி விடலாம். ஏனென்றால் அதை நாங்கள் தெரியுதண்டு போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு கொண்டிருக்க மேல் படை மொத்தமாக வந்துடும். அப்படியாக மொத்தமான படை போடுறது நல்லமில்லை. நாங்கள் மெதுவாக அப்படியே கோகோஸ் பிட்டுருக்கு தானே, அது நல்லா டக்குன்னு மொத்தமான படம் மாதிரி வந்துடும். அப்போ அதாலேயே நாங்கள் மெதுவாக தட்டி மூடி விடலாம். பாருங்க, தட்டுறதுக்கு இலகுவாயே இருக்குது அப்படி அந்த மண்ணண்டபடிக்கினால. இப்போ நாங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இதுக்குள்ள தண்ணி எடுத்திருக்கிறோம். இதுக்கு நீங்கள் கையால் தெளிச்சோ அல்லது இப்படி ஸ்ப்ரே பண்ணியோ விடலாம். ஸ்ப்ரே பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இப்போ நான் தண்ணியெல்லாம் ஏற்றி மேல் படையெல்லாம் போட்டு தண்ணி ஏற்றிட்டேன். அதுக்கு மேலே இப்போ பொலித்தீனால் நான் இப்படி மூடி இருக்கிறேன். நீங்கள் இது பொலித்தீன் மூடிட்டு இந்த பொலித்தீனில் துவாரம் எப்படியும் இட்டிருக்க வேணும். அப்போ தான் ஒரு காத்தோட்டம் இருக்கும், அல்லது அது பூஞ்சனம் பிடிச்சிடும். மற்றது ஒவ்வொரு நாளும் நாங்கள் இதை திறந்து காத்தோட்டம் படுற மாதிரி வச்சுட்டு பிறகு மூடி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ திறந்து விட்டுட்டு நீங்கள் மூட வேணும். மற்றது நாங்கள் நினைக்கலாம், ஏன் இப்படியெல்லாம் போட்டு மினக்கட வேணுமா இந்த குளிர் நாட்டில் என்று சொல்லி. இப்போ நாங்கள் எங்களை போல கூடுதலாக கனகாலம் செய்து வர்ற நாங்கள் என்று சொன்னால், இப்போ தமிழ் கடையோ அல்லது ஏசியன் கடைக்கு போய் மிளகாய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சொன்னால், நாங்கள் ஒவ்வொரு முறையும் செய்யும் போது செத்தலா எடுக்கக்கூடியதை எடுத்து வச்சு அதில் தூள் செய்வதற்கு அதை காய விட்டு ஒரு பக்கம் வைக்கிறதோட, பிறகு பிந்தேக்கில்ல குளிர் வரப்போதண்டு பிந்தேக்கில்ல முத்தாத பச்சை மிளகாயெல்லாம் எடுத்து ஃப்ரீசரில் நாங்கள் வைக்கிறோம். சரி, அதுக்கேற்ற பொலித்தீன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கேற்ற பொலித்தீனை வச்சு அதை வைக்கிறோம். அதை அடுத்த சமர் வரும் மட்டும் பாவிக்கலாம். சிலருக்கு அங்கால கூட அந்த ஒரு வருஷம் கடந்து கூட பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இங்கே நீங்கள் லண்டன்லேயோ கனடா பக்கம் உள்ளவே ஏசியன் கடைகள் தமிழ் கடைகள் உள்ள உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் வசதியாக வாங்கி கொள்ளுவீங்கள். ஆனால் ஜெர்மன் தரவழியை பொறுத்தவரையில இப்போ இங்கெல்லாம் சில பேர் ஒரு மணித்தியாலம் கார்ல ஓடி நூறு கிலோமீட்டருக்கு அங்கால தான் இந்த தமிழ் கடைக்கு போய் தமிழ் சாமான் வாங்குறதோ அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அதுலேயே ஒரு நபர் சொல்லியிருந்தால், நாங்களாக்கா தமிழ் கடைக்கு போறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு மணித்தியாலம் போகணும். அதுவும் வாங்கியறைக்குள்ள அதை உடனே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒன்று ரெண்டு நாளைக்கு பாவிக்கிறோமாம். அதுக்கு கூட வாங்கி வந்து மிச்சத்தை நாங்கள் ஃப்ரீசர்லாம் போட்டு வைக்கிறோம். ஆனால் உடனே காய்ச்சி இப்படி இரண்டுமா போல இல்லை. ஆனால் தாங்கள் அடிக்கடி போக இயலாது கடைகளுக்கு போல ஒரு மணித்தியாலம் போக வேணுமோ அப்படியெல்லாம் இருக்குது. அதுக்காக தாங்கள் அதை ஃப்ரீசரில் வச்சு எடுக்கிறோம். அதில் பிள்ளைகள் ஆசைப்படிக்கணும்ன்ட்டு தான் நாங்கள் இப்போ இப்போ பால்கனியில சின்ன சின்ன சாடிக்குள்ள வச்சு ஒரு தக்காளியோ ரெண்டு மிளகண்டோ ஒரு கத்தரி செடியோ அப்படி நாங்கள் வச்சு செய்கிறோம் என்று சொல்லி சொல்லி இருந்து பெருமை பெருமைப்பட்டார்கள் உண்மையிலேயே. அதுதான் இங்கே ஒரு எல்லாரையும் ஆஹ் இது செய்ய தூண்டுறதுக்கு ஒரு காரணமே கிட்ட வசதி இல்லை. மற்றது அவர்களை செய்யும் போது கெமிக்கல் இல்லை, எப்படி எப்படி அதுகளெல்லாம் அடைக்கப்பட்டோ மருந்துகள் கலக்கப்பட்டோ இப்படி பாதுகாப்பா இங்க இத்தனை நாள் வர வந்து சேர செல்லுமன்றதுக்காக சில கெமிக்கல்களை கூட கலப்பார்கள். அப்ப அதுகளோட கூட இப்ப கறிவேப்பிலை எல்லாம் இங்கே ஒரு குறிப்பிட்ட காலம் தடை செய்யப்பட்டது. அதோட பூச்சிகள் எல்லாம் இங்க வந்ததுன்னு சொல்லி அதை கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட காலம் தடை செய்து வச்சிருந்தார்கள். அந்த நேரங்கள்ல கூட நாங்கள் கறிவேப்பிலைக்கு பதிலாக என்று சொல்லியே இங்கே வளர்ற அந்த குரோய்ட்ட இனங்கள், ரோஸ்மரீனா இருக்கட்டும், போனன் குரோய்ட்ட, சிட்ரோனன் குரோய்ட்ட என்று சொல்லப்படுற இனங்கள்ல நாங்கள் வச்சிருந்து அதுல கற்பூரவள்ளி அதெல்லாம் எடுத்து நாங்கள் எதாவது கறிவேப்பிலைக்கு பதிலா பதிலா அந்த இலையில நாங்கள் இறக்கைகளை போட்டுக்கொள்றோம். அதை கூட இன்னொருத்தர் ஒரு அன்பர் கேட்டிருந்தார், என்ன நீங்க இதை போடுறீங்க கறிவேப்பிலை இல்லையோண்டு. அது நீங்க லண்டன்ல உள்ள நீங்கள் கனடால உள்ள நீங்கள் உங்களுக்கு வசதி இருக்கு. ஆனா எங்களுக்கு உண்மையிலேயே அந்த குறிப்பிட்ட காலம் தடை செய்யப்பட்டிருந்தது. கறிவேப்பிலை இல்லாத காலங்கள் இருக்குது. சிலருக்கு அரை மணித்தியாலம் ஓடி அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் தான் சென்று ஏசியங்கடையில வாங்க வேணும். அது கூட எங்களுக்கும் கூட அந்த நிலைமை. அரை மணித்தியாலம் கடந்து போய் ஒரு கறிவேப்பிலை இல்லையண்டா அரை மணித்தியாலம் கார்ல போக வேணும். அதை விட இங்கே Germany ல ஒவ்வொரு கோயில் திருவிழாக்களின் போது எல்லா தமிழ் கடை மரக்கறிகள் கொண்டு வந்து விற்கும் போதும் அங்கே கோயிலை கோயில் தரிசனம் செய்கிறவர்களை விட அந்த கடைக்குத்தான் முக்காவாசி மக்களுமே வந்து அந்த பொருட்கள் வாங்குறதுக்காக காய்கறிகள் வாங்குறதுக்காக தாராளமாக வாங்கி நிறைச்சு கொண்டு போவார்கள். பிறகு தேவையானதை ஒரு கிழமைக்கு நார்மல் ஃப்ரிட்ஜிலையும் மற்றது ஃப்ரீசர்லையும் வச்சு பாதுகாப்பார்கள். அங்கே அப்படியான நிலைமை தான் இங்கே. அப்போ அதுக்காகத்தான் மக்கள் எல்லோருமே சொட்டு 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 சொட்டா இப்போ வச்சு கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே உண்மையில வருகின்றார்கள். மிகவும் சந்தோஷம். இத்தோட இந்த காணொலியை முடிச்சு முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த காணொலியில் மற்றும் கொடிகள் விதைகளோ அப்படியான ஒவ்வொன்றுமே அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். இதுக்கு முதல் நான் செடிகள் கீரை வகைகள் கேட்டிருந்த போது அன்பர்கள் கொத்தமல்லி வெந்தயம் என்று சொல்லி அதுகளை போட்டிருந்தேன். இஞ்சி மஞ்சள் வச்சிருக்கு வச்சிருக்கிறேன். அது இப்பதான் முளையல் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. சூரியன் கூட வர வெளிக்கிட்டால் அது இந்த வளர்ச்சி கெதி கெதியா இருக்கும். அது குறைவா இவ்வளவு நாளும் இருந்தபடியினால மந்த நிலையிலேயே இருக்குது. நீங்களும் கீரை வகைகளோ கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிக்கல முதல் கீரை வகைகளை போட்டு எது இலகுவாக இங்க வளரக்கூடியதோ அப்படியானதை போட்டு போட்டு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்க கற்றுக்கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு இன்று இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.